இடைத்தேர்தலை ரொம்ப விளையாட்டா பார்க்குறோம். நாங்கள் எதிர்பார்த்த நேர்கோட்டுக்கு வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் இந்த இடத்துல தான் நேருக்கு நேர் பயணிக்குது. இந்த வாய்ப்பு எங்கள் கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலில் கிடைச்சது. நாங்கள் வெற்றியாக தான் பார்க்குறோம். முதல் சட்டமன்ற உறுப்பினர் வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சட்டமன்ற தொகுதியிலிருந்து எடுக்க முயற்சிக்கிறோம். வெற்றி அடைவோம். கண்டிப்பாக எங்களோட வெற்றி உறுதியளிக்கப்பட்டது. மக்கள் எதிர்பார்க்கறது வந்து மக்கள் ஒரு சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த சந்தோஷம் வந்து எத்தனை நாளைக்கு நீடிக்குது? இந்த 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 அரசாங்கம் வந்து எல்லாமே மக்களுக்கு தேவையானதை பூர்த்தி செஞ்சிருச்சானா அதெல்லாம் கிடையவே கிடையாது. 70 ஆண்டு கால இந்த அரசியல் வரலாற்றுல மக்கள் இன்னுமே வந்து இலவசத்துக்கு தான் ஏங்கி தவிக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையெல்லாம் ஒன்றும் வந்து பொருளாதாரத்துல தன்னிறைவெல்லாம் அடைய கிடையாது. பெரியார் இருந்தாலும் சரி, திராவிடம் இருந்தாலும் சரி, மக்களுடைய ஏழ்மையை இன்னும் அழிக்கப்படலை. அப்ப எங்க அந்த வெற்றி அடைந்த அரசாங்கம்னு யார் ஒத்துக்கிறது? அதை நாங்க ஒத்துக்க மாட்டோம். தமிழ் தேசிய பிள்ளைகள், செந்தமிழன் சீமானின் பிள்ளைகள், நாங்க அதை உடைக்க தான் முயற்சி பண்ணுவோம். இது எங்களோட தேர்தல் களம், அதுக்கு தான் நாங்க வந்திருக்கிறோம். கண்டிப்பா வெற்றி அடைவோம். கருத்துக்களை விதைப்போம். இந்த பெரியார் மண்ணில் கருத்துக்களை, தமிழ் தேசிய கருத்துக்களை விதைக்கக்கூடிய களமா நாங்க இதை எதிர்பார்க்கிறோம். அந்த திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒரே நேர்கோட்டில் வந்த வாய்ப்புங்கிறது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கு கிடைச்சது.
பெரியாரை இகழ்ந்து பேசிட்டு பெரியார் மண்ணில் நாம் தமிழர் கட்சி வெற்றி பெறாதுன்னு சொல்றாங்க.
இகழ்ந்தெல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை தம்பி. இருக்கிற வரலாற்றை படிக்கிறோம், அதுல இருக்கிற தவறுகளை நாங்க வெளிக்கொண்டு வரோம். ஒரு புத்தகத்தை வாசிக்கும் பொழுது 100 கருத்துக்கள் இருந்தா 100மே வந்து இந்த மக்களுக்காக மண்ணுக்காக படைக்கப்பட்டவங்க இதெல்லாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது அந்த காலம். இப்ப அப்படி கிடையாது. ஒரு குறிப்பு இருக்கு, அதை படிக்கிறோம்னா அதை திருத்தி அமைக்கிற சக்தி வந்து எங்களுக்கு இருக்கு இல்லையா? அது எங்கள் தலைமை செந்தமிழன் சீமானுக்கு இருக்கு. நாங்க எல்லாருமே வந்து இந்த 70 ஆண்டு கால அரசியல் வரலாற்றுல செந்தமிழன் சீமான் அப்படின்ற ஒரு மகன் வந்து இந்த தேர்தல் அரசியல் களத்துல நின்னதுக்கு அப்புறமா தான் இந்த திராவிட கட்சிகள் வந்து இவங்க வந்து இந்த மண்ணுக்கானவங்களை இல்லைங்கிறத எங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா தான் நாங்க 50 ஆண்டு கால பயணம் தோல்வியா எங்களுக்கு. அப்ப நாங்க எழுந்து நிக்கிறோம், நிமிர்ந்து நிக்கிறோம். அது அதனுடைய கருத்துக்களை வந்து தவறுன்னு தான் நாங்க சுட்டி காட்டுறோம். பெரியார் எழுதுனதை வந்து நாங்க புதுசா உருவாக்கல, இருக்கிறத எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத கொள்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொண்டு நாங்க ஒத்துக்காத கொள்கைகளை தான் நாங்க வெளியில பேசுறோமோ தவிர நாங்க இல்லாததை இருக்குதுன்னு சொல்லவே இல்லையே. படிக்கிறத தான் நாங்க வந்து இது இப்படி இருக்குங்கிறத எடுத்து சொல்றதுக்கு ஒரு ஆண்மகன் வேணும் இல்லையா? அதுதான் என் உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான். அதைத்தான் நாங்க பேசுறோம். நாங்க இல்லாததையெல்லாம் சொல்லல.
சீமான் பரப்புரைக்கு வந்தா நாங்க வந்து தடுத்து நிறுத்துவோம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் சொல்லிட்டு காங்கிரசும் தமிழ் புலிகள் கட்சியும் சொல்லியிருக்காங்க.
அது எப்படி தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட 8.22 வாக்கு சதவீதம் பெற்ற ஒரு கட்சியின் தலைமையை அவரு களமாட வராரு, கட்சி தேர்தல் களத்துல இருக்குது, அவர் வந்தா தடுக்கிறோன்னா அப்புறம் இவங்களுக்கு என்ன பயமா இருக்கும்? இவங்க ஏன் பயப்படுறாங்க? அது நியாயமே கிடையாது. மக்களை ஏத்துக்க மாட்டாங்களே. மாற்றுக் கட்சிகளும் கிடையாது, அவங்களும் பின்வாங்கிட்டாங்க. நேருக்கு நேர் நிக்கிறது வந்து திராவிடமும் தமிழ் தேசியமும் தான் இந்த இடத்துல பயணிக்குது. அப்புறம் கட்சி தலைமை கருத்து இருக்கலாம், கருத்து இருக்கும், அதுக்கு அவங்க பதில் சொல்லுவாங்க. தலைமை பதில் சொல்லுதுன்னா நீங்க மாற்று கருத்து இருந்தா பொது வெளியில பேசுங்க, தொலைக்காட்சியில பேசுங்க, வழக்கு போடுவீங்க, எல்லாமே தானே நீங்க பண்ணுவீங்க. நீங்க ஒன்றும் சாதாரண ஆட்கள்லாம் கிடையாது. நாங்க இல்லாததை விதைக்கவும் இல்லை. எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை நாங்க வந்து அதை தொடரோம். இது எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிங்கிறத நாங்க சொல்ல வரோம். இதுல எங்க தலைமையை வந்து களமாட விட மாட்டோங்கிறது எப்படி? அது எப்படி தேர்தல் ஆணையம் தானே தேர்தலை நடத்துது? அரசியல்வாதிகள் நடத்துறாங்களா, தேர்தல் ஆணையம் நடத்துதா? சட்டத்திட்டத்தின் அடிப்படையில தானே ஒரு தலைவன் வந்து மக்கள்கிட்ட வாக்கு கேட்பாங்க. அதை எப்படி தடுக்க முடியும்? அப்ப நாங்க என்ன பார்த்துட்டு சும்மா போயிடுவோமா? எங்களுக்கு உரிமை இல்லையா? அவ தேர்தலை நடத்த வேண்டாமே, நீங்க ரத்து பண்ணிட்டு போயிருக்கலாம்ல. நாங்க தான் அதிகாரம், நாங்க எதையும் ஒத்துழைக்க மாட்டோம், யாருக்கும் ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், நாங்க சொல்றதா நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. அதையும் தொலைக்காட்சி வாயிலாவே தானே பேசுவீங்க, அதை நாங்க கேட்க தானே செய்வோம். அப்ப வருகின்ற எதிர்ப்பை நீங்க சந்திக்கலாம்ல, அதை சொல்லலாம்ல. அது என்ன ஓடி ஒரு பக்கமா ஒளிஞ்சுக்கிறது, அப்புறம் கடைசியில எழுந்து வந்து சீமான் என்ன ஒரு சீமானா? 1 லட்சம் சீமான் இங்க வருவாங்க. ஒரு அரசியல் தலைவன் கிடையாது, 1000 பல லட்சம் விதைகளை விதைச்சாச்சு, அத்தனை விதையும் இங்கதான் வரும், பயணிக்கும். இதெல்லாம் கதையிலேயே கிடையாது.
அண்ணாமலையிலிருந்து குருமூர்த்தி வரைக்கும் வந்து சீமான் அவர்களை பெரியார் கருத்துக்களுக்கு ஆதரிக்கிறாங்க. பெரியார் கருத்துக்கள்ல பாஜகவும் நாம் தமிழரும் ஓரணியில சேர்ந்து
அப்படிலாம் ஒண்ணு இல்லை. கட்சி அண்ணாமலை அவர்கள் பயணிக்கிற கட்சி பிஜேபியா இருக்கலாம். கரூர்ல தானே பிறந்தாரு, எங்க வீட்டுக்குள்ள தானே, ஒன்னா தானே வளர்ந்துருக்குறோம், ஒரு பள்ளியில தானே படிச்சிருப்போம், ஒரு உணர்வாளர் தானே. இது தவறுங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு எந்த கட்சிக்குமே வாய்ப்பு கொடுக்கணும்ல, அதை கருத்துக்களை ஏத்துக்கணும். ஒரே கருத்து திராவிட கருத்து மட்டும்தான் இந்த தமிழ் மண்ணில விதைக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. அது இனிமேல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதுக்கு நீங்க என்ன சாயம் பூசுவீங்க, காவி சாயம் பூசுவீங்க? இதை பல தேர்தலில் பார்த்துட்டோம் நாங்க, அதெல்லாம் எடுபடாது. அண்ணாமலை ஆகட்டும் மற்ற தமிழ் மக்கள் யாரா இருந்தாலும் இங்க பிறந்தவங்க தானே. நீங்க தான் வந்து புது கருத்துருவாக்கம் பண்ணியிருக்கீங்க, போலி பிம்பத்தை உருவாக்கியிருக்கு. ஏன் எனக்கு நான் பிறந்திருக்கேன்னா எனக்கு 10 தலைமுறைக்கு முன்னாடி பிறந்த என் ஆத்தா இருக்காங்கல்ல, அவங்க தமிழ் தானே பேசியிருப்பாங்க, அவங்க தமிழ் தானே கத்து கொடுத்துருப்பாங்க, அதைத்தானே நாங்க பயணிக்கணும். நீங்க புதுசா என்ன அஜெண்டா உருவாக்குறீங்க? அப்ப தவறை தவறென்று சுட்டி காட்டுறதுக்கு ஒரு ஆண்மகன் வேணும். அதுதான் என்னோட உடன் பிறந்தான் செந்தமிழன் சீமான். நாங்க அதன் கொள்கையின் வழி தான் நாங்க பயணிக்கிறோம், நாங்க வெற்றியை தொடுவோம்.